காவல்துறை வண்டி மூவ் பண்ணுங்க ஐயா. ஐயா வண்டி போட்டு மாடு விட போற. மாடு விட்டாச்சு போட்டு, மாடு விட்டாச்சு போட்டு துண்டு ஆட்டிட்டு வராங்க.
ஓட்டினேன் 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 ஓட்டினேன். அப்படி மாதிரி தான் போனேன். ஓட்டினேன் ஓட்டினேன்
முதலாவதாக
ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
பூந்தோட்டம் பெருந்துடையார் பாய் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே ஓட்டி வீரமணி கண்டன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டு ரமேஷ் எடுத்து மூவர் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ். மூன்றாவதாக பொய்கைவயல் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா சிலம்பு. நான்காவதாக பூந்தோட்டம்.
அப்படியே அப்படியே அப்படியே
மூன்று நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய் துணையாவுடைய வழக்கறிஞர் ஆர்கே பையப்போ பையப்போ டவேரா பையப்போ அழைச்சு போ, அழைச்சு போ பையப்போ. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாள்
திருவாப்படி வளைவு நேராக ஏற்றி நிப்பாட்டிருங்க. அது நாவடி போகிற வழி இருக்குல்ல, அந்த பக்கமாக ஏற்றி நிப்பாட்டுங்க.
குறுந்துடையார் பாய் துணையாகுடி ஆர்கே ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ் வீரமணி கண்டன்.
போக விட்டு பின்னாடி போவோம். இல்லாட்டி போங்க, கட்டுமாடி பக்கத்தில் நின்றுக்குவோம். கட்டுமாடி வளைவு இருக்குல்ல, அப்படி நின்றுப்போம்.
தற்பொழுது இரண்டாவதாக மூன்றாவதாக பொய்கைவயல் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையர் சுப்பையா. நான்காவதாக நடைபெறுகிற நடுமாட்டு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பூந்தோட்டம், இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவது மாவிலங்காவையில், மூன்றாவது பொய்கை, நான்காவதாக கடையாத்துப்பட்டி ரமேஷ் எடுத்துமோவர். முடிஞ்ச வரைக்கும் கமல பின்னோட்டிய நெகத்தடியை எடுத்து போட சொல்லு. முடிஞ்ச வரைக்கும் மாடு வந்து மெயின் ரோடு சந்திக்கல, நெகத்தடியை எடுத்து போட்டு மாடு ஓட்டலாம். முதலாவதாக பொய்கை வயல் வெயில் கூட இல்ல தொலைவு இருக்கு, நல்ல ரோடு, அகல ரோடு இருக்கு, பொறுமையா வரலாம். சாரதிகள் மெயின் ரோட்ல போய் நல்லா ஓட்டிக்கலாம்.
அப்படியே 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 போனேன்.
இரண்டாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய் திரையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. மொத்தம் 8 வண்டிகள். தட்டானுவல் அருள்மிகு முத்துமுனி 41வது ஆண்டு சந்தன காப்பு விழாவை முன்னிட்டு ஆட்சி மகத்தை முன்னிட்டு
அண்ணா தள்ளு, அப்படியே போட ஒவ்வொரு மரம் அப்படியே. ஆ அப்படியே இருங்க.
சாரதி கடும் வீரமணி கண்டன்.
அதில் போங்க, அதில் போங்க பாருங்க. அப்படியே அப்படியே அப்படியே
மூன்றாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் இளையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே ஓட்டி வருகின்ற சாரதி கடும் வீரமணி கண்டன். அரிப்பளம் சேத்துகள் ஐயனார் ஆறாவதாக திருவாப்பாடு கோபி மணிமுத்து தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி வேந்தவர்களை சார்ந்த அரணிங்கார். தட்டான்வயல் அருள்மிகு முத்து முனீஸ்வரர் துள்ளமா காளியம்மன் ஆலய 41வது ஆண்டு மாசிமக திருவிழா பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக மாநிலங்களவையில், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக திணையாகுடி பூந்தோட்டம், நான்காவதாக கடையாத்துப்பட்டி, ஐந்தாவதாக வேப்பரி வயல், ஆறாவதாக திருவாப்பாடி. நீண்ட முக்கிய போராட்டம் நிலவுகிறது. 8 வண்டிகள். அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. நான்காவதாக கடையாத்துப்பட்டி ரமேஷ் சேர்த்து மூவர் அரும்பலம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வேப்பனி வயல் சிவானி அச்சயா அவர்களுடைய மாடு.
ஆறாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக PM Periyasamy Servai அவர்களுடைய மாடு. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது போட்டு வண்டி. முதலாவதாக மாவிலங்கா வயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கலையாகுடி பூந்தோட்டம், தற்பொழுது நான்காவதாக வேட்டணி வயல், ஐந்தாவதாக கடையாத்துப்பட்டி, ஆறாவதாக திருவாப்பாடி, ஏழாவதாக பட்டமுடையார், எட்டாவதாக பாண்டி, இரண்டாவதாக பொய்கவையில் முத்தைக்கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா சிலம்பரசன்,
நாலு நாலு.
மூன்றாவதாக பூந்தோட்டம் குறுந்துணையார் பாய் துணையாகுடி ஆர்கே ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணிகண்டன், நான்காவதாக பிராமணவயல் வேட்டணி வயல் சிவானி அக்ஷயா ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக தற்பொழுது ஆறாவதாக அம்மையாண்டி, ஏழாவதாக திருவாப்பாடி. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கவயல், பஸ் வருது சாரதிகள் கவனம், மூன்றாவதாக பூந்தோட்டம் திணையாகுடி. மூன்று மாடுகளும் தனியாக கட்டு மாவடியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறோம். லாரி ஒதுக்க நன்னாகுடி பூந்தோட்டம், நான்காவதாக வேட்டணி வயல் பிராமண வயல், ஐந்தாவதாக வேட்டணி வயல் பிராமண வயல், நான்காவதாக தற்பொழுது முதலாவதாக மாவிலங்காவயல் முகமது சிப்ரான் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. கவேரா கொஞ்சம் பையமு கோபாலபுரத்தில் கோபப்படாம பையமும். மூன்றாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. நான்காவதாக பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பொய்கை, இரண்டாவதாக முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கணையாகுடி பூந்தோட்டம், நான்காவது வேட்பணி வயல் பிராமண வயல், ஐந்தாவதாக திருவாப்பாடி. கட்டுமாவடி கடத்தருவுள்ள மாடு வந்து கொண்டிருக்கிறது. பாலக்கட்டு முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன் கண்ணுக்குட்டி ஆகா கண்ணுக்குட்டி போச்சுடா, கண்ணுக்குட்டி போச்சுடா. ஓடிடு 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 ஓடி. சிறப்பான ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தட்டான்வயல் கிராமத்தின் சார்பாக.
இல்லை இல்லை, போயிட்டா முன்னாடி போயிட்டாப்ல. ஆ ஆ மாறுங்க மாறுங்க, கொடி வந்துருச்சுங்க.
நான்காவதாக பிராமண வயல் வேட்டர் வயல் சிவானி ரோட்டு சாரதி பிரகாஷ் ராஜா. ஈசிஆர் ரோடு அதெல்லாம் எப்படி வந்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கு, அடக்க முடியாது, அடைச்சா அறிவிக்க மாட்டோம்.
முன்னால போயுமான்னு பாருங்க.
ஈசிஆர் ரோட்ல யாரு யாரும் அடைக்கிறது, ஆளுக்கு ஒரு பக்கம் பொசுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
நான் பாருங்க.
போட்ட வண்டி விளம்பர வண்டி மாவிலங்கா வயலா திரையா குடியா பொய்கள் தனியா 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 ஏன் அப்படி நிற்கிறா?
ஏய்
பின்னாடி பாக்குற, முன்னாடி ஈன்னு நிற்கிறா. பள்ளிவாசல தாண்டணும். இந்த பள்ளிவாசல வந்த பக்கம் மினரல் வாட்டர் வாரா கட்டுமாவடியை நெருக்கி வா.
அப்படியே அப்படியே வா.
இரண்டாவதாக திணையாகுடி பூந்தோட்டம், மூன்றாவதாக பொய்கை வயல், நான்காவதாக வேட்டரி வயல் பிராமண வயல். 8 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியா, 4 மாடு தனியா அசந்திருக்கு. கூட்டுவா பள்ளிவாசல் வந்தாச்சு மாடு கொடிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். கூட்டுவா பள்ளி முதலாவதாக மாவிலங்கா வயல் சுந்தர பாண்டியன் முகமது சுப்ரான் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூந்தோட்டம் குருந்துடையார் பாய் சிலையாகுடி RK Siva அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்கை வயல் திரு முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வேட்டணி வயல் பிராமண வயல் சிவானி அக்ஷய் அவர்களுடைய மாடு.
முன்னால போங்க, முன்னால போங்க.
4 மாடும் தனியா. கூட்டுவா பள்ளியை தாண்டிட்டான். கொடியை நெருக்கிட்டான். நம்ம திருப்பூர் வழியை பார்த்துக்க அந்த ஆப்பா தெரியுது டிராக்டர். கொடியை நெருக்கிட்டோம்னு ஒரு பெண்ணு கொடி பார்த்துட்ட 2000 கிட்டத்துல போகாத நம்ம திருப்பி போய். முதலாவதாக மாவிலங்காவயல், தற்பொழுது இரண்டாவது பொய்கை வயல், மூன்றாவதாக பூந்தோட்டம், நான்காவதாக பிராமண வயல் வேட்டடி வயல். ஆரையா மகனை சக்தி 2 மாடு வாங்கியா பேரு சொல்ல. முதலாவதாக பொய்கை வயல் தற்பொழுது முதலாவதாக மாவிலங்காவையில் முகமது சுப்ரான், நான்காவதாக பிராமணவயல் சேட்டடிவயல் சுபானி அக்ஷயா.
அது மெதுவானே மெதுவானே. ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன். மூவ் பண்ணு மூவ் பண்ணு. ஓட்டினேன் ஓட்டினேன். ம் போ.
நான் இப்போ
முதலாவதாக மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன். பைக்கை நிப்பாட்டிரு, பைக்கை நிப்பாட்டிரு. ஒரு தடவை சொல்லுவா, அப்புறம் மரியாதை இல்லை உனக்கு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டாமா. பைக்கு வராதீங்க, நீங்க அப்பா தகரா. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக பூந்தோட்டம் துணையாகுடி, நான்காவதாக பிராமண வயல் வேட்டணி வயல், ஐந்தாவதாக தடையாத்துப்பட்டி. நம்ம வண்டி பையவே போடணும். சுதந்திரத்தில் கோவிச்சுக்காம பையன் மத்தியானம் நல்லா சிரிச்சு தான் பேசுது. வீட்டுக்கு போயிட்டு வந்து அங்கிட்டு இருந்து போகாம இருக்கு. கொண்டாடி குட்டி குடிக்க. முதலாவதாக மாவிலங்காவையில் முகமது சிப்ரான் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா சிலம்பரசன்.
அண்ணா அதே வேகம் கணக்கு பண்ணிக்கண்ணே. வேகம் அதே கணக்கு பண்ணி போங்க. இப்போ போகிறீங்கல்ல, அதே வேகம் போங்க.
மூன்றாவதாக பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய் சிலையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே. அவரை ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணிகண்டன்.
போங்க, ஏற்றி விட்றேன்.
அந்த சந்தன கலர் போட்ட சட்டக்கார ஐயா நின்றுங்க ஐயா. உங்களை பார்த்து அடுத்து பைக்கு சேர்ந்துக்கிறேன். நின்னுக்கிறீங்க, கோவிச்சுக்கிறாங்க. யாராவது பைக்கை விடுறாமா? நின்று வாங்க, கோவிச்சுக்கிறாதியா. பைக்கு நின்று வாங்க. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக துணையாகுடி பூந்தோட்டம், நான்காவது வேட்டணி. நின்றான்னு ஒரு நின்றானே வெளியால இல்லையா? இதெல்லாம் சங்கடத்துக்குரிய விஷயம் இல்ல. காதுல கேட்கிறானே, தள்ளிக்கிறீங்க தள்ளிக்கிறீங்க. அதான் வக்கீல் ஐயா கிட்டே போங்க ஐயா. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக துணையாகுடி பூந்தோட்டம்.
ஓட்டினேன் ஓட்டினேன், ஏற்றி
நம்ம கார் கொஞ்சம் போட்டும். முதலாவதாக பொய்கை வயல், முதலாவதாக மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன் முகமது சுப்ரான், இரண்டாவதாக பொய்கை வயல் முத்துக்கரப்பர், மூன்றாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே பூந்தோட்டம் குறுந்துடையார் பாய், நான்காவதாக பிராமண வயல் வேட்டணி வயல். ரெண்டு மாடு தனியாக இங்கிட்டு அங்கிட்டு போட்டு அழைச்சிட்டு மாட்டு ஒண்ணு விட்டு போட்டு போறாங்க.
அழுத்தி விட்றேன் லைட்டாக.
பந்தயம் எல்லாம் சுழற்சியா இருக்கு. முதலாவதாக மாவிலங்கா வயல், இரண்டாவதாக பொய்கை வயல்.
அதான் அதில் அப்படியே கணக்கு பண்ணிக்கோங்க.
முதலாவதாக மாவிலங்கா வயல், இரண்டாவது பொய்கை வயல்.
ஆமா, ரெண்டு மாடுமே புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா. மாவிலங்கா வயலா பொய்கை வயலா? முருகேசனா சுப்பையாவா? சுந்தரபாண்டியா சிலம்பரசனா? அடுத்து பூஞ்சுட்டு மாடு இருக்கு வரும். மூணாவது மாடு நாங்க பார்த்தோன்னே கிடையாது. நாலாவது வேட்டணி வயல். பாலு டாக்டர் ஐயா கொள்ளைய தாண்டிட்டான். ஆமா, அதாவது 12 மணி சொர்க்கவாசலை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறோம். ஆமா, 12 மணி கடை சொர்க்கவாசல கடை தாண்டி முதலாவதாக மாவிலங்கா வயல் சுந்தர பாண்டியன் முகமது சுப்ரான். இரண்டாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர். மாடு கவல் இறங்கி அடைப்ப அடப்புன்னு சொல்லிடுவான். தம்பி வாங்க, உங்களை கும்பிடுறேன் வாங்க. யாரும் விடலை பாத்தீங்களா? அப்புறம் நீங்க மட்டும் வரக்கூடாது, வாங்க. நின்றுங்க நின்றுங்க, கோச்சிக்கிறாது. வேற யாராவது விடுறோமா பாத்தீங்களா? தம்பி அந்த 3 பேர் ஐயா நின்று கருப்பு கட்டக்காரன் காவலுக்கு கட்டிக்காரா நின்று வராத உன்னை கூப்பிடுறேன். அடுத்து யார் லைட் போட்டு விடுறாள் பகல்ல போல வெளிச்சமா? நிப்பாட்டுங்க வெளியாக இல்லையா? அந்த பைக் எடுப்பாருங்க வண்டியா? அந்த லைட் போட்டு விடுற வண்டியா எடுப்பாருங்க. கூட வந்துட்டான் பாரு பைக்கு. முன்னாடி கண்ட்ரோல் பண்றாங்க, முன்னாடி கமிட்டி கண்ட்ரோல் பண்ணுங்க. முதலாவதாக மாவிலங்கா வயல் பொய்கை வயல்.
ஏற்றி அதை கனெக்ட் பண்ணி ஓட்டுங்க.
முதலாவதாக மாவிலங்கா வயல், இரண்டாவதாக பொய்கை வயல்.
அந்த வண்டியை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இல்லை, அந்த வண்டியை கனெக்ட் பண்ணி ஓட்டிக்கோங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்கா வயல் சுந்தரபாண்டியன் முகமது சுப்ரான். இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கரப்பர். எலெக்ஷன் தேதி அறிவித்தாச்சு. நாங்க அதிகாரிகளுக்கிட்ட ரொம்ப மன்றாடி இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பைக்கை ஓட்டி தேவையில்லாம கெடுக்காத. 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு பைக்கை ஓட்டி இந்த திருவிழாவை கெடுக்காத. சோறு மிஞ்சிறவன் சூடு சொரணை இருந்தா வராத. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்கா வயல், இரண்டாவதாக பொய்கை வயல். ரொம்ப சிரமப்பட்டு காலையில 6 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் அதிகாரி ஆபீஸ்ல கிடந்து ஆர்டர் காப்பியை வாங்கிட்டு வந்து மாடு விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப பைக்கை ஓட்டி இந்த பந்தயத்துக்கு இருக்கிறேன். முதலாவதாக மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன் முகமது சுப்ரான் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. தண்ணியை ஊத்தி நின்னுக்கிறங்க. ரெண்டு மாடு தனியா. காரக்கோட்டை விளக்கு ரோட தாண்டி திருவாப்பாடி கடத்தரவை மாடு நெருக்கி கொண்டிருக்கிறது. காரக்கோட்டை விளக்கு ரோடு சினிமா கொட்டாயெல்லாம் தாண்டிட்டோம். முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், இரண்டாவதாக பொய்கை வயல்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவான் டேபிள் ஸ்கூட்டி தம்பி நின்றாங்க, வராதடா நின்றா, பைக் வராம நின்று, தயவு செய்து ஒத்துழைப்பு நின்று பைக் நிறுத்தியா. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். முதலாவதாக மாவிலங்காவயல் முகமது சுப்ரான் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அப்பள மகனும் குருணை சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர், மூணாவது திரையாகுடி.
நான் வேக அட்வான்ஸாக
முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். போட்டுங்காரு கோலேந்திரத்தனை கொஞ்சம் போதும் அப்படி அப்படியே சொல்ல பண்ணிக்க. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். முதலாவதாக மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன் முகமது சுப்ரான், இரண்டாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர். முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவது பொய்கை வயல். திருவாப்பாடி கடத்தரவு திரும்பி 12 மணி சொர்க்கவாசல் கடைக்கிட்டு வர்றோம். முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். திருவாப்பாடி கடத்தருவை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறோம். பைக் வராதியா? அது யார் அந்த பைக் அண்ணே? கொஞ்சம் நின்று வாங்க, ஒத்துழைப்பு தாங்க. ஏன் லைவ் கேட்கல? இதெல்லாம் கேட்கணும், கேட்கலையே. லைவ் வரல தானே? முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவது பொய்கை வயல். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மாவிலங்காவயல் முகமது சுப்ரான் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக வேட்டை தலையாகுடி குறுந்தடையார் பாய் பூந்தோட்டம். பார்த்தா அங்க வருது, கல்யாண மண்டபத்துல வருது மாடு. என்ன பண்றது ஐயா மகனு?
ஏற்றி விட்டேன், ஏற்றி விட்டேன். அப்படியே அப்படியே அப்படியே
முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, ரொம்ப தூரம். முதலாவதாக மாவிலங்காவயல் முகமது சுப்ரான் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாடு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மாவிலங்காவய முருகேசன் வர்றாரு. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். பைக்கருப்பாடு, அந்த பைக்கருப்பாடு, அந்த வாலியெல்லாம் நின்று வா, நின்று வா, கோச்சுக்காத நின்று வா.
முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக பிராமண வயல் வேட்டடி வயல், நான்காவதாக பூந்தோட்டம் திணையாகுடி. அது ரெண்டும் தனியா வரும், இது ரெண்டும் தனியா வரும். மாவிலங்கா வயலும் பொய்கை வயலும் தனியா, பிராமண வயலும் பூந்தோட்டமும் தனியா. என்ன பண்றது, சாயந்தரம் நேரம் அப்படித்தான் இருக்கு. உனக்கெல்லாம் சிறு சிறுன்னு போட்டுமே மாடு கவனியா. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை. முன்னில விழுக்கிறாங்க அவனை புரியா, அவனை உதயறத பாடி அந்த மாடு போச்சியா போச்சியா பைத்தியா மாடியா மாடியா ஆடியா அடாடா. முதலாவதாக மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். மாடு யாரு அடைக்கிறா? டேய் டேய் இருடா, டேய் டேய் இருடா, டேய் கரும்பு வெட்டி, டேய் யாரு உடியாரா, டேய் டேய் உடியாராதியா, நில்லியா நீ நில்லியா. முதலாவதாக பொய் மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். முதலாவதாக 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 மாவிலங்காவயல், இரண்டாவதாக பொய்கை வயல். மனசாட்சி ஓட்டுறீங்க. உங்களால இந்த பந்தயமே நின்னா நல்லது நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி அசிங்கப்படுத்துறீங்க? மாடு அடைக்கக்கூடாது கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? நீங்களே தப்பு செய்யறது, விளம்பரம் பண்றவரை குறை சொல்றது, பந்தயம் நடத்துறவரை குறை சொல்றது. ஒரு அறிவிப்பு தானே?
போடு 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 போடு. போடுறா போடுறா.